கல்யாணம் பண்ணிட்டியா?
கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
மாப்பிள்ளை வந்துட்டு இருக்குது. மாப்பிள்ளை உன்னை பார்த்துட்டு போனா பார்த்துட்டு போனா ஆச்சிலாயே செத்து போயிடுவாங்க.
எப்படா வாசனா
ஏப்பா என்னாச்சு?
என்ன உனக்கு வாசனை?
ஏன்டா முக்கா லூசு, கழுத்துல தாலி தொங்குது தெரியாது.
அதுதாயா அதை இப்பெல்லாம் பிள்ளைங்களாம் இப்பெல்லாம் சும்மா நாச்சும் போட்டுட்டு வந்து காமிச்சிட்டு போய் அவுத்து வச்சிருந்துங்க. அந்த மாதிரி ஏதாவது சமாச்சாரமா காட்டின்னு இருக்கேன்.
அப்படிதான் வச்சுக்குவ. இப்ப என்ன நீ காசு பணமா இது?
சரி சரி, இந்த தாலிக்கு சொந்தக்காரர் யாரு?
அம்மம்மா, கௌரி அம்மாளுக்கு நாகராஜனுக்கு ஜனனமாகி என்ன நாகக்கண்ணி என்ற பெயரை சூட்டி என்னை பெருமையோடு வளர்த்து ஆளாக்குனாங்க.
வாங்கி சுட்டி
நான் வாலிபம் அடைந்தேன். இப்ப முன்ன கேட்டியே, இந்த தாலிக்கு சொந்தக்காரர் யாருன்னு கேட்டியே?
எடுத்தவனுக்கு தான் தெரியும் பாவம். தாலி எடுத்தவனுக்கு தான் தெரியும்.
ஆமா, அப்ப நான் எடுத்துட்டு வந்து அவரு கட்டினூர் அவருக்கு தானே தெரியும்.
அதான் அவருக்கு தான், அதான் அவரு தான் தெரியும்.
நான் என்ன ஓசு வாங்கி போட்டு வந்தேங்கிறியா?
அதை நான் சொல்லுவேனா என் வாயால?
அப்படி நான் வர்றேன்.
ஏமா இருக்கட்டும்.
இருடா
இந்த தாலிக்கு
இருடா,
கொஞ்ச நேரம் தான் விடிஞ்சு போயிரும், போயிடலாம்.
தான் போவ. இப்ப என்னத்த பண்ணிட்டு போறேங்க? வா, எதை வேணாலும் ஓசு வாங்கிட்டு போட்டுட்டு போலாம்டா.
எட்டு மணி வரைக்கும் நின்று கேட்டேன். தாலி போட முடியாதுமா.
போட முடியுமா?
நான் மட்டும் நான் ஓசி வாங்கி போட்டு அந்த தாலிக்கு சொந்தக்காரர் யாரு, எடுத்தது யாருன்னு கேட்டேன். சரியா எனக்கு
ஏன்டா நான் அழுதுகிட்டா இருக்க முடியும்? என்ன மேல நல்ல அம்மம்மா என்ன முத்தாரி என் மன்னவனோ தாங்கி வருந்தியே. அம்மம்மா அந்த குருகுலத்தில் அம்மடி அம்மா அந்த தஞ்சரித்தானோ என்ன கொண்டவனா தாங்கி ஒரு வருந்தியே. அம்மம்மா அரியானாவே வளர்த்து
எல்லாம் பால் பீஸ் வேற போவாங்களாமே,
பால் அப்புறம்
பால் பீஸ் வேற போவாங்களாமே. ஓ
விட்டுற விட்டுற அஞ்சு முப்பதுக்கெல்லாம் கூத்தம் முடிச்சிடுறோம். தயவு செஞ்சு உட்காருங்க. நீ பால் பீசி போய் எங்களுக்கு புரியுது, நாங்க அதுக்குள்ள கதையை முடிச்சு போடுறோம். ஆளால் எந்திரிச்சிங்கன்னா கஜால் ஆகி போயிடும்.
ஏமா அம்மா
இருடா வா.
பையனை அப்பனை காண தேடி.
என்ன யாருன்னு கேட்டியே?
ஆ ஆ கல்யாணம்.
நான் தான் நாகக்கண்ணி.
ஆ நாகக்கண்ணி தெரியுதுமா? ஆ கல்யாணம் பண்ணி.
என்னை யாரு மனமுடித்தாங்க? சந்திரத்திலே ஜனனமானவர் ஐவர் பஞ்ச பாண்டவர்களில் ஆனால் அழகு மன்னன் அவர் தான் என் புருஷன்.
ஆ பாருப்பா.
அம்மா எவரே
அடா இங்க இவரு அதான் இந்த பாண்டவர் குலத்துல பிறந்தவரும்பாங்களே.
பாராள பிறந்த பஞ்சபாண்டவர்களில் நடுவானாய் வழங்கும் பாந்திப அர்ஜுனன் தான் இந்த பாவையை மனமுறிந்தார்.
ஆ ஆ கல்யாணம் பண்ணு.
ஆமா, அவர் மனித இனம், நாங்க சர்ப்ப இனம்.
ஏமா கல்யாணம். ஆ ஆ ஆ அதை தான் கேட்க வந்தேன்.
என்னை எப்படி மனமுறிந்திருக்க முடியும்?
நீங்க அதாவது ஊர்ற வம்சம், அவங்க நடக்கிற வம்சம்.
ஆமா ஆமா
ஆ எப்படிமா கனெக்ஷன் ஆச்சு? லவ்வுக்கு வேணாதா?
ஆமா
அந்த காலத்திலேயே லவ் பண்ணீங்களா? ஏதோ ஏதோ ஒரு சமாச்சாரம் நடந்திருக்குது. ஆமா ஆமா.
ஆமாடா.
எப்படிமா கல்யாணம் பண்ணீங்க?
ஏண்டா சரித்திரம் என்பது என்ன?
ஆ
மகாபாரதத்தை எழுதி வச்சிருக்காங்க, அதுவெல்லாம் இதிகாசங்கள் தானே. அதுல படிக்கிற ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் நாம நினைக்கிற பொழுது நாமளும் அவங்களோடு உடன்படக்கூடாதான்னு இந்த எண்ணம் இருக்கும் இல்ல?
ஆ இருக்கு இருக்கும் இருக்கும்.
அப்போ நான் ஐந்து சிறு வயது அறியாத வருவோம். நான் நான் சர்ப்ப இனத்தில் பிறந்திருந்தாலும் கூட நாங்கள் எல்லாம் கல்வி தேர்ச்சி பெறுவதற்காக வேண்டி நான் பாடசாலை சென்று கொண்டிருக்க, அந்த பாடசாலையிலே அந்த பாராளுமன்ற பஞ்சபாளுடைய வரலாறு அப்படியே இதிகாசமாய் எழுதி வச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ அங்க பாடம்
யாருக்குதான் மனசுக்குள்ள ஆசை இல்லாம இருக்கும்?
இருக்கு இருக்கு, அதை படிச்சோன்னு வந்திருக்கோம். ஆ
அந்த பார்த்திபனுடைய அழக பதினோரு நாமதேய பனிரெண்டு அழகுன்னு சொல்லி ஒவ்வொரு அழகையும் வர்ணிச்சு வச்சு எழுதி வச்சிருக்காங்க.
ஆ
அதை படிக்க படிக்க எனக்கு என்னுடைய மனமெல்லாம் பார்த்திப அர்ஜுன் மீது விழுந்து விழுந்து விட்டது.
ஆ அடா அவர் மேல ஆசை வந்துருச்சு.
அடைந்தால் ஆணழகை அடைய வேண்டும், இல்லையேன் காலமெல்லாம் இப்படியே வாழ்ந்து விட வேண்டும்.
ஆ ஆ
இதுல என்ன ஒரு பிரச்சனைன்னா, பாண்டவர்களுக்கும் என்னை ஈண்டெடுத்த என்னுடைய அப்பா சர்ப்ப இனத்திற்கும் மாளாத பகை.
ஆ, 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 ஏற்கனவே முன்விரோதம் இருக்குது.
சாதாரண விஷயம் அல்ல. எப்பயுமே பிறந்த வீட்டிற்கு புகுந்த வீட்டிற்கு இப்ப ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா அது சாதாரணமா விலகி போகாது.
ஆமா ஆமா, ஏதாவது பகை இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா, அப்படியா இவர்களுக்கும் இந்த நாக இனத்திற்கு என்ன அப்படி குரோதம்?
ஆமாமா ஆமாமா. ஆ, எதனால சண்டை வந்துச்சு?
அடர்ந்த காண்டாவனத்தை தகனம் செய்கிறார். ஆயனும் அர்ஜுனும் ஒன்று சேர்ந்து.
ஆ
அப்போ என்ன ஆயிரம் சர்ப்ப இனங்கள் எல்லாம் அந்த காட்டுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கு.
அதான் நீங்க உங்க வ- இனமெல்லாம் அங்க இருக்குது.
ஆமா, முதலண்டி கிடந்தா அங்க எங்க நாங்க அங்கதானே இருக்க முடியும்.
ஆ அப்படியா? ஆ ஆமாப்பா, பாம்பெல்லாம் அங்க தானே இருக்கும்.
நாங்க என்ன கோட்டை கட்டி போய் அப்படி கோயிலுக்கு முன்னாடியே படுத்துட்டு இருக்க முடியும்?
ஆ கிடையாது கிடையாது.
விடுவாங்களா மனிதர்கள்?
ஆ விடமாட்டாங்க.
விட மாட்டாங்க.
ஆமா.
நாங்களெல்லாம் ஒளிந்திருப்பது காடு வனம் தானே. அந்த வனத்தை காண்டிபனாகிய அர்ஜுனன் காண்டிப கணையை அழைத்து அந்த அடர்ந்த காண்டாவனத்தை தகனம் செய்கிறார்.
ஆ ஆ ஓய் ஏய் சரி, டேய் என்னம்மா பின்னாடி போய் போய் பீடி குடிச்சிட்டு வரீங்களாடா?
ஏய், என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ஏ ரெண்டாம் கொடுக்கும்.
ஏன்டா ஒட்டி ஓட்டி என்ன போவீங்க?
நீ பொட்டி ஓட்டணும் மட்டும் அது நீ விடியற வரைக்கும் இல்லை, நீ ரெண்டு நாளைக்கு சேர்த்தனாலும் சேராது.
அடர்ந்த காண்டாவனத்தை தகனம் செய்கிற பொழுது எங்க இனமெல்லாம் எண்ணாயிரம் கோடி அழிஞ்சு போச்சு.
ஆ ஆ
ஒரு இனத்தையே அழிச்சவங்க சும்மா இருப்பாங்களா?
ஆ அதுங்களுக்கு இருக்கும்ல பாக்க.
அதனால் வந்த பகைதான் அதுல தப்பிச்சு போய் தான் அப்பெல்லாம் அந்த மண் மீது வாழ்ந்திருந்த அந்த நாக இனமெல்லாம் போய் பாதாள உலகத்திலே பதுங்கி கொண்டது.
ஆ, அங்க போயிட்டீங்க.
ஆமா, அப்படிதான் என்னை கொண்டு போய் பாதாள உலகத்துல என்னை பெற்று வளர்த்த ஆளாக்கி நான் ஆனலன் மீது ஆசை வைத்து விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ எங்க அப்பாவுக்கு தெரியாம என்ன மனமுறிய எங்க அப்பா எத்தனைக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் மனமுறிய மறுக்கிறேன். அப்ப உனக்கு யார் தான் புருஷன் வேணும்? அப்பதான் ஆனால் அழகு மன்னன் அவர் தானே மனம் புரிவேன். எவ்வளவு அடிச்சாங்க, அதெல்லாம் நடந்து முடிந்த கதை. இறுதியா சொல்லுகிறேன், மடிந்தாலும் அவரை அவரோடு மடிவேன் தவிர நான் மனதார யாரையும் நேசிக்க மாட்டேன். எங்க அப்பா என்ன பண்றாரு, பகிரதன் தெப்ப குளத்திலே போய் நீராடி வா என்று எங்க அப்பா ஆணையிட, சரி இங்கேயே ஆடி வா, இங்க சாகணும், நம்ம குளத்திலேயே போய் மடிந்து விடலாம்னு சொல்லி நான் குளக்கரை தான் சந்தர்ப்பம் அங்க போனேன். அங்க நாரதரை சந்தித்தேன். அவருடைய கிருபையால தான் ஆனால் அழகு மன்னனை மனம் புரிந்தேன்.
திருவியால ஆ பாருப்பா.
கல்யாணம் பண்ணி என்ன பண்றது, இது காய்க்காத மரமாயி போச்சே, எங்களா போய் மனக்குறையே சொல்லட்டும்.
ஏமா என்னமாச்சு? ஏன் என்னங்க காய் என்னம்மா காய்க்காத மரங்கிற?
ஆமாம்மா, ஒருவர் விதை போடு விடுவாரு. ஏன்னா அந்த விதை விளைந்த மரம் மறுபடியும் அதுக்கு விதை வரணும் இல்ல, அப்பதானே அடுத்த செடி முளைக்கும்.
ஆமாமா ஆமாமா.
இது விதையில்லாத மரமாய் போச்சு.
எனக்கு ஒண்ணும் புரியலாயா?
புரியாது.
விதை இல்லாத மரம்னா
ஆமா, இது காய்க்காத மரம் முன்னே சொல்லிவிட்டேனே.
காய்க்காத மரம்னா என்னயா?
காண்டிமனை மனம் புரிந்தேன். கல்யாணம் பண்ணி என்ன சுகம் அறிந்தேன்.
ஆ ஆ ஆ
அம்மம்மா, பாராள பிறந்த பஞ்சபாண்டவர்களை பகைவனாகிய திரியன் பகடையாடி விட்டான். அது ஒரு பக்கம் ஒரு கவலை, மறு கவலை என் கணவனுக்காக வேண்டி நான் கர்ப்பம் அடைந்து விட்டேன். கணவனால் கர்ப்பம் அடைந்தேன்.
ஆ, அது சந்தோஷமான விஷயமா?
சந்தோஷமா இல்லையே, அதான் எனக்கும் புரியல.
ஏன் என்ன என்னம்மா மூணு மாசத்துல
காஞ்சி போச்சாங்கறியா? ஏன் நல்லா சுருக்கமா? அப்ப நான் என்ன பண்ண, ஒளிஞ்சிச்சா பேசுறேன்.
என்ன பண்றது?
காலையில மண்டனாய
பார்க்கறதுக்கு அக்கா மாதிரி இருக்கிறது எப்படி கேக்குறதுன்னு தான்.
ஆமா ஆமா ஆமா.
அடியே அக்கா புத்தி வந்திருக்க மாட்டிருக்குது.
என்னமாச்சு? நீ கையெடுத்து கும்பிட்டீங்கன்னா நான் அழிவுக்கு தகுந்த மாதிரி தெரியுதா? கும்பிடுதான் நான் முப்பது வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கிறேன்.
இல்லப்பா, இல்ல நல்லா விளக்கமா கேட்க வேண்டிய நான் சொல்ல வந்தேன். உண்மை அதுதான்.
ஏன் என்னாச்சு?
நான் கர்ப்பம் அடைந்து விட்டேன். எட்டு மாத கர்ப்பம். எனக்கு மாறா வயிற்று வலி. எனக்கு அல்லும் பகலும் ஆயம் ஆகி எம்பெருமானை தவிர அடுத்த தெய்வம் எனக்கு யாரும் தெரியாது. அச்சுதா மாயா என்று அலறுகிறேன். அரிராமர் ஓடி வருகிறார். ஏமா என்னை ஏன் கூப்பிட்ட? அண்ணா, அது என்னமோ எனக்கு தெரியல. நான் எட்டு மாத கர்ப்பமா இருக்கேன், என்னால எட்டி வைக்க கூட முடியல. எனக்கு மாலா வயிற்று வலி என்று சொல்லி மாயவனாகி எம்பெருமானம் அழுது கண்ணீர் விடுகிறேன். அப்பதான் எம்பெருமான் சொல்லுகிறார், இதுக்கு ஏமா கவலைப்படுற? பெண்களுக்கு இதெல்லாம் கர்ப்ப கர்ப்பமா இருக்கிற பொழுது வருவது இயற்கைதான். நீ போய் பஞ்சனில படுத்துக்கோ, நான் பக்கத்துல உட்கார்ந்து நான் கதையை சொல்றேன். என் கதையை நீ ஏன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா யாருமே அடுத்த ஒரு ஒருவர் நியாயம் சொல்லுகிற பொழுது அதையே கூர்ந்து கவனிப்போமே ஆனால் மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் மறைஞ்சு போயிடும்.
ஆமா ஆமா ஆமாயா ஆமாயா நீ இப்ப
என்ன கவனம் பூரா அங்க போயிருது இல்ல.
ஆமாம்மா, நீ பேசும்போது இப்ப நான் ஈனு கேட்கலாம், நீ மறுபடியும் வார்த்தை பேச முடியுமா? பேச மாட்டேன். அந்த மாதிரி
இல்ல நீ கவனிக்கிறியாங்கிறது எனக்கு புரியல, நான் உலகிட்டு தான் இருக்கிறேன்.
நான் நான் என்ன திருடன்,
எப்படி
நான் கவனிக்காம இருப்பேனா நானு?
அதனால எம்பெருமான் என் பஞ்சனைக்கு பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு கதையை ஆரம்பிக்கிறார். கேட்கிறாரு.
எம்பெருமாள் உங்க தாத்தாவா இல்ல?
தாத்தாவா?
அவர் தான் எங்க அண்ணன்.
அட அண்ணன் முறை ஆகுது அண்ணன்.
எம்பெருமானுடைய கிருபையால் தானே இளவையனை நான் கைப்பிடித்தேன்.
ஆ அப்ப அண்ணன் பெரிய தண்ணன்.
ஆமா, அப்போ இவர் ஆயிரத்தி எட்டு அவதாரங்களை முதல் அவதாரத்தில் துவக்கம் செய்கிறார்.
ஆமா ஆமா அண்ணன் தான். ஆ
சரி, நானும் கட்டில் மேல படுத்துக்கிட்டு பஞ்சனில ஹரிராமர் கதை சொல்றாரே, அவ்வளவு பெரிய மகான் நம்ம பக்கத்துல உட்கார்ந்து கலையை சொல்லும் போது நம்ம ஈனு கேட்கலன்னா அவர் சொல்றவருக்கு மரியாதை இல்லாத போயிரும் சொல்லி நான் அப்படியே படுக்கையில படுத்துக்கிட்டு எம்பெருமான் முதல் அவதாரத்தை துவக்கம் செய்ய நான் ஏன்னு சொல்லி மூணே வார்த்தை தான் கேட்டேன்.
ஆமா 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 ஆமா.
அது என்ன நேரமோ தெரியல, அப்படியே அயர்ந்து நிதிரை செய்து விட்டேன்.
ஆடா
நான் தூங்கி போயிட்டேன். இவர் நான் ஏன்னு கேட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்லி இவர் என்ன பண்ணிட்டாரு, வெடிகிற வரைக்கும் கதையை சொல்லிருக்காரு. நான் கேட்கல. ஆனா வெடிந்து பொழுது பொழுது உதயமாகிறது. சூரியன் உதயமானவனையே எம்பெருமான் கேட்கிறார், ஏம்மா என் ஆயிரத்தி எட்டு அவதாரங்களை சொன்னேனே, இந்த அவதாரத்தில் உனக்கு எதுதான் பிடித்தது சொல்லுன்னு கேட்கிறாரு. நான் காதல கேட்டிருந்தா தானே எனக்கு பிடிக்குதுன்னு சொல்லுவேன்.
நாம தான் மூணு சொல்ல தூங்கி போயிட்டுமா?
நான் தான் மூணே வார்த்தையில நான் தூங்கி போயிட்டேனே. நான் எந்த கதைனா நான் கேட்டேன். அந்த வயிற்றின் வலியின் காரணமா நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்க, நான் தூங்கிட்டேன்னு சொன்னேன், அவ்வளவுதான். அப்புறம் அவர் எந்திரிச்சு போயிட்டார். ஆனா சொல்லிட்டு போனாரு, உனக்கு மருத்துவ அதாவது மறுபடியும் வயிறு வலிக்கிற பொழுது எம்பெருமானை துதி செய்வாயானால் நான் மருத்துவ அனுப்புறேன்னு சொன்னாரு.
என்னன்னு ஆ
பத்து திங்கள் நிறை மாதம் ஆனேன்.
பாரா ஆ
ஆமா, கர்ப்ப வேதனை தாங்க முடியல, அச்சுதான் மாயோ வென்று அலறினேன்.
ஆ
யாரோ ஒரு கூண்கிழவி வந்தாங்க, எனக்கு மருத்துவம் பார்த்தாங்க.
ஆ
அவங்க தான் சொன்னாங்க, உன் வவத்துல பிறந்தது குழந்தை இல்ல,
என்னன்னு அழுவாதாயா?
ஆமா,
என்னயா பிறந்துச்சு முன்ன?
மரக்கட்டைன்னு சொல்லிட்டாங்க ஒரே வார்த்தையா.
ஓ அப்பா, எனக்கு தெரியும்.
எப்படி?
நீ தொடங்கலையே எனக்கு ஏதாவது இதுல ஒரு வில்லங்க இருக்குன்னு தெரியுதா?
புரியல, என்ன உனக்கு புரியுது? என்ன
இல்ல, நீ பேச நீ பேச ஆரம்பிக்கல, இதுல ஏதோ குழந்தை பிறந்ததுல ஏதோ ஒரு இல்லையா?
இல்ல நல்லாவே சொல்லு. இப்ப நான் என்ன
இல்ல, நான் எதுவுமே சொல்லலாம் வரல, கெட்ட வார்த்தையில நான் பேச மாட்டேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம்
என்ன சொல்லுவேன்? எனக்கு இந்த அகதி இருந்தாவா உனக்கு புள்ள பிறக்குன்னு சொல்லுவேன்.
எப்படியா நான் மனசுல நினைக்கிறதுலாம் உனக்கு தெரியுது?
இது அகந்தல்லடா, ஏதோ ஒண்ணு நடந்து போச்சு. நான் அகந்தியில இருந்தனோ அல்ல உண்மையிலேயே நான் இருந்தேனோ மரக்கட்டைன்னு சொல்லிட்டாரு.
என்னமோ போ.
எம்பெருமானே சொல்லுகிற போல நான் அந்த மருத்துவ சொன்னாங்க. எம்பெருமான் உடனே வந்தாரு. என்னன்னா ஆச்சுன்னு கேட்டேன். ஆமாமா என்கிட்டயே அந்த மருத்துவ அதை தான் சொல்லிட்டு போறான்னு சொல்லிட்டு அது அத்தோடு முடிஞ்சு போச்சு. அதுக்கு பின்னாடி கணவனோடு சேர்ந்து வாழ எங்களுக்கு எந்த இடத்துலயும் எங்களுக்கு இடையூறு, நிறைய இடையூறு வந்து விட்டது.
அடா மறுபடியும் சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை.
இல்லைன்னா இன்னொன்னு வரும். ஆ சரி, என்ன பண்றது?
ஆமா, புருஷன் இருந்தா இன்னொன்னு பெத்திருக்கலாமே.
ஆ ஆமா ஆமா
அந்த நேரத்துல பக்கத்து கூட இருந்தா கூட உன்னை நான் கூப்பிட்டு இருப்பேனே.
நான் அந்த மாதிரி ஆளா நானு? பாத்தியா பாத்தியா, இப்படி இருக்கிற குழந்தை கொடுத்துமா அந்த பொம்பளைக்கு?
ஆடியே கேட்டுட்டு இருக்கிறான் பாரு. இல்ல இப்ப நீ கேக்குறப்ப நாம சொல்றதுக்கு என்ன ஆகுது?
அதானே அதானே.
ஏன்டா இப்படி தாயால் திரு திரு இப்படி கேட்டுட்டு இருக்கிற?
வாடா.
கேட்டா தான் கொடுக்குற காட்சி கேட்டுப்படி ஆகும்.
கயவனாய தொழில் செய்த சதியா
பாட்டையும் கீழே போட்டுறாயா? மறுபடியும் ஏதாவது பிறக்கணும்.
சூது பகடையாரியின் நாடு வாடதே
வாடா டே வாடா. ஏண்டா ஏ அப்பா, வந்தே பாரத் ரயில விட வேகமா ஓடுறானே.
முறைக்கிற முறப்புலயே தெரியுது அடி விழுவுன்னு. ஆமா ஆமா ஆமா.
கண்டிப்பா.
வா.
வாப்பா தங்கி.
சூது பகடையாரியின் நாடு நாடு செங்கோல் ஆளுமலையெல்லாம் பிடுங்கி ஆறாலும் பாண்டவர்களை பகைவனாய துரியோதனன் காட்டுக்கு ஓட்டி விட்டான்.
ஆமா என்னம்மா பண்றது?
மறுபடியும் என் புருஷ முகத்தை கூட நான் பார்க்கல.
பாக்கல என்ன பண்றது? காட்டுல இருந்து வந்தா தானே.
இது
காட்டுக்கு போயிட்டு வனவாசம் போயிட்டு வந்தா தானே.
என்னத்துக்கு?
இங்க வாடா.
காட்டுக்கு போயிட்டு வனவாசம் போயிட்டு வந்தா தான் பார்க்க முடியும். அவங்க தான் காடு பக்கம் போயிட்டாங்களா?
ஆமா, என்னைக்கு அவர் பன்னிரண்டு வனவாசம் முடித்து வருவது, இந்த பாலு வயிற்றுல ஒரு புள்ளையினை பெற்று வளர்ப்பது, இதுதான் எனக்கு ஏக்கம்னு சொல்லி நாகலோகத்திலே தனிமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
என்னம்மா பண்றது? அப்புறம் அவர் தான் அங்க போயிட்டு அப்புறம் வண்டி தானே இருந்தாகணும்.
ஆமா,
உன் கூட யாருமே இல்லையாயா?
என்ன கூப்பிடுறாங்க?
இல்ல கூட ஒண்டியுமே இருக்கிறியா?
நான் ஒருத்தியா இருக்கேன்.
அப்படின்னா அதாரு
எனக்கு உடன் பிறந்த அண்ணனும் ஒருத்தர் இருக்காங்க. அங்க
ஏமா இவன் அப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியும். நான் அதுக்கு தான் நானு கொஞ்சம் மறந்து மறந்து இருந்தேன்.
பாரு பாரு, இப்ப கொள்ளக்காரன் கிட்ட வந்துட்டான் பாரு, அடிக்க
போயிட்டானா
ஒரு அடி வாங்கினா உன் ஊடாக்கு சரிஞ்சு போயிடும்.
மாட்டாங்கன்னு.
ஏமா அவன் தான் எப்படி வர்றான்னு தெரியாத
போய்
தெரியாது.
ஏதோ ஒரு காயம் பண்றானா?
ஏன் தம்பி இதுக்கு முன்னாடி வர வேண்டியதானா?
ஏடா காயம்?
நல்லா இருப்ப தினமும் என்னடா டே
தினம் ஒரு காரியம் பண்றான்.
இந்த மினியப்பன் இந்த மினியப்பன் சத்தியமா இங்க இருந்து இது வரைக்கும் அப்படியே ரவுண்டா கண்ணி போய் இருக்குது. இந்த கப்பர கூத்தல அடிச்சது.
தொலையாத்தான் நின்று தொலையாண்டா உன்னை நான் என்னடா சொல்றேன்? ஒரு அடியில இப்ப என்னடா ஆகி போயிடும்?
இப்பதாம்மா மறுபடியும் சாட்டி எடுத்து அடிக்க மாட்டேன். தொலையா நின்னா சட்டு சட்டுன்னு அடிச்சுட்டு போயிருவேன்.
வா,
சரி அண்ணா அண்ணன் அதான் அண்ணன்
ஏ தடிச்சு போச்சுடா டேய்.
அடிச்சே போச்சுடா சண்டாளா.
ஏன்டா இப்படி பண்ற?
நான் அதே கையில் தானே சென்று சென்று என்ன அப்படியே தடிச்சதெல்லாம் அப்படியே போயிரும் காட்சி.
காலையில் சும்மா போவான். நான் காலையில் நான் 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 அஞ்சு மணிக்கு கிளம்ப போறேன்.
யாரு பத்தே காலுக்கு வெளியே வந்தவங்க ஜனங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாலு நிமிஷம் போய் நறுக்குன்னு அந்த இடத்துல உட்கார்றேன்.
ஆமாப்பா, அப்படியே அந்த அந்த மம்முட்டியை எடுத்து ஒரு ஒன்றரை ஏக்கரா காட்டை அப்படி பாரு பிடிச்சி அந்த காலை போட்டான். அப்படி பத்தரை மணிக்கு வந்து நொட்டி விட்டானா. வாடா மூடிக்கிட்டு
அதெல்லாம் இருக்கிறாங்க பாரு, ஐயருக்கு தான் தெரியும்.
என்னன்னு நீ எப்படி ஏமாத்தனா?
ஏமாத்தணும் இல்ல, நான் என்ன பண்றேன்னு ஏமாத்தணும் யாருன்னு தெரியும்.
இதுவெல்லாம் போகட்டும், இதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய வரலாறு.
ஆமாமா என்னமாமா ஆ
அம்மம்மா, நான் பாதாள நாகலோகத்தில் வாழ்ந்தாலும் இந்த பார்த்திபன் அர்ஜுனன் வருகைக்காக வேண்டி அள்ளும் பகலும் காத்துட்டு இருக்கேன்.
என்ன என்ன இருந்தாலும் வந்துருவாருல்ல, அவள்தான் விடுமா.
வந்துருவாங்கடா. பின்ன அவர் என்ன நான் நான் காலமா போயிருச்சு. பகைவனாகி துரியன் பன்னிரண்டு ஆண்டு வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் நிறைவு செய்து வந்து விட்டால் மறுபடியும் நாட்டை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கான்.
ஆமா ஆமா
பதினோரு வருஷம் ஆகி போச்சு.
ஆ இன்னும் ஒரு வருஷம்.
இன்னும் ஓராண்டு காலம் தானே, எப்படியோ பார்க்கலாம், தம் கட்டி வாழ்ந்துடலாம்.
ஆமா ஆமா.
என்னப்பா சத்தம்?
டேய், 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 டேய்.
அபயம் அபயம் அம்மா.